அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகம் என்ற பெயரில் மகா சிவராத்திரியை ரெக்கார்ட் டான்ஸாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஜக்கியை எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. அதுவும் நாற்பத்தி மூணு ஏக்கர் நிலத்தை, மலைவாழ் மக்களுக்கு சொந்தமான நிலத்தை ஆட்டையை போட்டு இன்று மகா சிவராத்திரிக்கு அந்த இடத்தை ஜக்கி பயன்படுத்துகின்றார். அதை எதிர்த்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றோம். ஆதியோகி சிலை ஊரையெல்லாம் காப்பாற்றுகின்ற என்று பட்டி தொட்டியெல்லாம் சிலையை கொண்டு போகிறார் ஜக்கி. ஆனால் அங்கிருந்த கணேசன் என்ற பௌதுத்தா சாமியாரையே கண்டுபிடிக்க முடியவில்லை. கடந்த ஒரு வருஷமாக தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். பதினைந்து வருஷமாக ஈசாவில் தலைமை சாமியாராக இருந்த கணேசன் என்ற பௌதுத்தா சாமியாரையே கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த நிலைமையில் ஈசா மோசமாக போய்கொண்டிருக்கின்றது. மண்ணை காப்போம் மயிரை காப்போம் என்று ஜக்கி சொல்கிறார். வருடம் மூணு பவுன் நெல் விளையிற பூமியை கான்கிரீட் போட்டு மலாடாக்குறாரு. மண்ணே மலாடாக்குறாட்டு மண்ணை காப்பாற்றுவோம் மயிரை காப்போம் உலகம் புறம் சுற்றி கோடிக்கணக்கான ஆன்மீகம் போர்வையில் ஊரெல்லாம் ஏமாற்றி கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்காரு. கட்டடத்தை கட்டினா பேராபத்தை சம சந்திப்போம் என்று ஜக்கி சொல்கிறாரு. ஆனால் கோயம்புத்தூரில் பாதி கட்டட கட்டுறது ஜக்கி தான். அங்கே மேற்கு தொடர்ச்சி மலையை குடஞ்சி ஆயிரம் ஏக்கரில் மலை ஏக்கரில் கட்டடமாக கட்டி யானை வழித்தடத்தில் மூணு அடி கிரானைட் கல்லாக கொண்டு காம்பவுண்டு வாழை கட்டி யானைகளே வாழ்விடத்தையே சிதைச்சிக்கிட்டு இருக்கிற ஜக்கி தான் சொல்கிறாரு கட்டத்தை கட்டக்கூடாதுன்னு. அவ்வளோ கட்டத்துக்கு தான் பெண்களை வந்து மொட்டை அடித்து அவர் பெண்ணுக்கு கல்யாணமாக ஊரான் பண்ண பூரா மொட்டை அடித்து ஆசிரமத்தை விட்டு போகாமல் அநீதம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நொய்யலை காப்போங்காரு. இந்த சிவராத்திரி அன்னைக்கு ஒரு லட்சம் பேர் அவன் டாய்லெட் போகிறது ஒன்றுக்கு போகிறது எல்லாமே அந்த விளைநிலம்லாம் பாழாக்குது. அந்த விளைநிலமெல்லாம் விவசாயம் பண்ணுறதுக்கே லாயக்கு இல்லாமல் அந்த விவசாயத்தை கெடுக்கிறதே ஜக்கி தான். ஆனால் பேசுறது நொய்யலை காப்போம் மண்ணை காப்போம் மயிரை காப்போம்னு என்னென்னமோ வசனம் தான் பேசுகிறாரு. கோயம்புத்தூருக்கே சாபக்கேடு இந்த ஈசா. அந்த ஈசா பக்கத்தில் முழிச்சாவே நல்லது நடக்காது. பெற்றோர்கள் ஒப்புதல் இல்லாமல் பேர்களை மாற்றி, இப்போ என் பிள்ளைங்க அங்கே இருக்குது கீதா லதான் தேடி போனால் அப்படி பிள்ளைகளே இல்லைன்னு சத்தியம் பண்ணுறான். பெற்றோர்கள் தெரியாமல் கஜெட்டில் ரெண்டாயிரம் பேரை மாற்றிருக்கான். அப்போ இது கிரிமினல் கேங்காக அங்கே செயல்படுது. பேரை மாற்றி பெற்றோர்கள் போனால் பிள்ளைகளே இல்லைன்னு சத்தியம் பண்ணுறான். இதெல்லாம் சட்டத்தின் ஓட்டையை பயன்படுத்தி கெட்ட கடையில் செயல்கள்லாம் செய்யக்கூடிய ஜக்கியை எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டம் காவல்துறை அனுமதித்ததுக்கு முதற்க நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைமையுரை மட்டும் செங்கோட்டை அவர்கள் சுருக்கமாக சொல்லி முடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். காமராஜ் பாதுகா வெள்ளியங்கிரி மலை பாதுகாப்பு சங்கத்தின் ஒருங்கிணைப்பாக இருக்கும் இந்த ஆதிவாசி சங்கத்தோடு இணைந்து இந்த ஈசாவில் நடக்கிற அக்கிரமத்தை எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம்.
அதாவது வந்துங்க, ஈசா யோக மையம் அப்படிங்கிறது இப்போ ஏதோ இங்கே இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு மட்டும் நாங்கள் பாதுகாக்க பாதுகாப்பு கேட்கல. ஈசா யோக மையத்தினுடைய அந்த அந்த ஆள் பேர் என்னங்க, ஜக்கி வாசுதேவ். அந்த ஆளுடைய பொண்டாட்டி எப்படி செத்துச்சு, அந்த ஜக்கி வாசுதேவனுடைய மனைவி எப்படி கொலை செய்யப்பட்டார் நாங்க சொல்லல, ஜக்கி வாசுதேவனுடைய மாமனார் சொல்றார். அதுக்கு அடுத்தது இந்தியாவினுடைய ஜனாதிபதி, இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் இருக்குது, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறாங்க.
யாரு? ஜனாதிபதி, இந்திய நாட்டினுடைய பிரதமர், மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் எங்க வர்றாங்க? ஜட்டி வாசுதேவை பார்க்கறதுக்கு வர்றாங்க. அவர் வந்து இவர் சொன்ன மாதிரி வந்து ரெக்கார்ட் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம சொல்லலை, ஜக்கி வாசுதேவ் மேல இருந்த கஞ்சா வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததுன்னு சொல்லுது. நம்ம சொல்லலை, இவன் கஞ்சா கடத்துனா, கஞ்சா வியாபாரம் பண்ணினா, இவன் பல கொலைகளுக்கு சொந்தக்காரன், இதை நம்ம சொல்லல. நீதிமன்றத்தில் போலீஸ் போட்ட வழக்கு கஞ்சா வழக்கு. அந்த கஞ்சா வழக்கை வெட்கக்கேடு இந்த நாட்டுக்கு, இந்திய நாட்டுக்கு வெட்கக்கேடு. இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதி, இந்திய நாட்டினுடைய பிரதமர், உயர் ராணுவ அதிகாரிகள், சட்டத்தை பாதுகாக்க வேண்டியவர்கள். நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்குது, இங்க பிக் பாக்கெட்டுக்காரன் வீட்டுக்கு ஒரு எஸ்பி விருந்துக்கு போனார்னா ஏத்துக்குவீங்களா? பிக் பாக்கெட்டுக்காரன் வீட்டுக்கு, கொலகாரன் வீட்டுக்கு, திருடன் வீட்டுக்கு எஸ்பி விருந்துக்கு போனார்னா எப்படி ஏத்துக்க முடியாதோ அது மாதிரி இந்தியாவினுடைய ஜனாதிபதி, இந்தியாவினுடைய பிரதமர் எல்லாம் வந்து இங்க வர்றாங்க. அதுக்கு அடுத்தது ஆதிவாசிகளுடைய உரிமைகளை கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஆட்சி ஆண்டாங்க மேற்கு வங்காளத்தில் முப்பது ஆண்டு காலம். ஏன் அந்த ஆட்சி தூக்கி எறியப்பட்டது? நந்தி நந்திகூர் சிங்கூர் நந்தி கிராமத்தில் ஆதிவாசி மக்களுடைய நிலங்கள் பறிக்கப்பட்டன, ஆதிவாசிகளுடைய உணர்வுகள் நசுக்கப்பட்டன, அந்த மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அதனாலதான் கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கம் அங்க ஒரு இடம் கூட வர முடியல. அப்படிப்பட்ட நிலைமைதான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் இருக்கிறது. அந்த ஆதிவாசி மக்களை சுள்ளி பொறுக்க போற மக்கள்கிட்ட வனத்துறக்கார ஜல்லி கேட்கிறான், காசு கேட்கிறான். சுள்ளி பொறுக்க போனா ஜல்லி கேட்கிறான். இன்றைக்கு மோடி நாட்டில் மக்கள் வாழ வழி இல்லை, வெளிநாட்டிலிருந்து புலிகளை கொண்டு வந்து விட்டு அதைய காட்டி மக்களை வெளியேற்றுகிறார்கள், பயமுறுத்துகிறார்கள். இந்த வனத்துறையினுடைய அதிகாரிகளையுமே வந்து புலி அடிச்சு கொண்டு போட்டு போயிருச்சு. அப்ப சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்க? பயப்படுவாங்க, காட்டை விட்டு வெளியேறுவாங்க. காட்டை விட்டு வெளியேறுனாக்கா நம்முடைய குஜராத்திலிருந்து ரெண்டு முதலாளிகள் வந்திருக்கானுங்களே, பேர் என்ன அவனுங்க?
ஏங்க ஆட்டோ சொல்லுவான் குஜராத்துக்காரன், அவனுங்க முதலாளிக்கு பேர் என்ன? மார்வாடிகள் ரெண்டு பேர், அம்பானி அதானி. ஏறத்தாழ ஐம்பது லட்சம் டன் வெங்காயத்தை குடோன்கள் அடக்கி வைத்திருக்கிறான், பதுக்கி வைத்திருக்கிறான். மோடியினுடைய ஆசியுடன் வெங்காயத்தை பதுக்கி வைத்து வெங்காயத்தை எட்டு ரூபாய்க்கு விவசாயிகள்கிட்ட வாங்கி பதுக்கி வச்சு இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அரபு நாடுகளுக்கு விற்பனை செய்கிறான்ங்கிற தகவலை நாங்கள் சொன்னதற்கு பின்னால் தான் ராகுல் காந்தியினுடைய சகோதரி பிரியங்கா காந்தி இந்தியா முழுவதும் அதை வெளிப்படுத்தினார், வெங்காய விலை குறைச்சு. இப்படிப்பட்ட நிலைமையில தான் மோடி இன்றைக்கு நாட்டில் ஆதிவாசிகளை இங்கிருந்து துரத்தணுங்கிறதுனால தான் மணிப்பூர்ல ஆதிவாசி மக்கள் மீது, ஆதிவாசி பெண்கள் மீது இவனெல்லாம் சீதையை பற்றி பேசுகிறான், கண்ணகியை பற்றி பேசுகிறான். ஆனால் சீதையை பற்றி பேசுகிற இவர்கள் அங்கு இருக்கக்கூடிய பெண்களை நிர்வாணப்படுத்தி அந்த குழந்தைகளுடைய கண்ணுக்கு முன்னால பிறப்புறுப்புல குச்சியை குத்தி அந்த கொடூரத்தை இந்த பிஜேபியினுடைய கூட்டம், இவர்களுடைய வாடிக்கை இது. ராஜஸ்தான் மாநிலத்தில் செய்தார்கள், மணிப்பூரில் செய்திருக்கிறார்கள். இப்படி தொடர்ச்சியாக ஆதிவாசிகள் மீது கொடூரமான தாக்குதல்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆதிவாசி மக்களை வனத்தை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். வனத்தை விட்டு வெளியேற்றி விட்டால் அங்கே கிடைக்கக்கூடிய கனிம வளங்களை அம்பானிக்கும் அதானிக்கும் தாரை பார்ப்பதற்காக இன்றைக்கு இந்திய அரசு அதற்கு துணை போய் கொண்டிருக்கிறது. எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை, யாரை பற்றியும் கவலைப்படுவதில்லை. இன்றைக்கு ஒரே பேரு ராமா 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 என்று சொல்லிக்கொண்டு, சீதை சீதை என்று சொல்லிக்கொண்டு அத்துணை அடக்குமுறை வேலைகளையும் மோடி செய்து கொண்டிருக்கிறார். மோடி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலை அத்துணை பேரையும் துன்பத்தின் துயரத்தின் எல்லைக்கே கொண்டு போய் கொண்டிருக்குது. இங்க நம்ம நினைக்கிறோம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறோம், ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு செலவுக்கு அங்க செலவு பண்றோம். பத்தாயிரம் ரூபாயில் செலவு முடியும் சொன்னாக்கா விற்பனை பொருள்களுடைய விலையை கட்டுப்படுத்த தெரியாத இவர்களெல்லாம், விலையை எப்படி டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் என்ன என்று தெரியாதவர்கள், ஒரு உணவு உற்பத்தி ஆகுது, அது எப்படி மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்கிற எந்த ஒரு துளியான ஒரு சின்ன விஷயம் கூட பாரத பிரதமருக்கோ அவருடைய ஆட்சி களத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கோ தெரியாது. அதை விட ராஜா ஒரு அம இங்க காரைக்குடியில் ஒரு ராஜா,
சார் இப்போ அதுக்காக இப்போ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த இதை சொல்லிடுங்க சார்.
இதற்கு எதிராக போராட்டம் நடத்துகிறோம். இந்த போராட்டம் இவர்களுடைய ஆட்சியை தூக்கி எறிவதற்கான காலகட்டம் வந்துவிட்டது. இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம் நம்மை யாரும் அசைக்க முடியாது என்று சொல்லி. இந்திரா காந்தி அப்படிதான் நினைச்சிருந்தாங்க.
ரேபர்லி தொகுதியில தோத்து போனாங்க. ஐம்பத்தி அஞ்சாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல பாராளுமன்றத்தில் தோத்து போன இந்திரா காந்திக்கு ஏற்பட்ட நிலைமை அதே திகார் ஜெயிலில் கொண்டு போய் ராஜநாராயணன் சிறையில் வைத்த கொடுமை நிலைமை மாறும். மாறும் என்கிற சொல்லை தவிர உலகத்தில் அனைத்துமே மாறும். மோடியினுடைய ஆட்சியினுடைய நிலைமைகளுக்கு, இவர்களுடைய அதிகார போதைக்கு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றத்தை இந்த மக்கள் தருவார்கள் தருவார்கள் என்பதுதான் எங்களுடைய வாதம்.
சுபஸ்ரீ மரணத்துக்கு நீதி வேண்டும், வேண்டும், வேண்டும். ரமணா மரணத்துக்கு நீதி வேண்டும், வேண்டும், வேண்டும். ஈசாவில் காணாமல் போன சாமியார் கணேசன் குடும்பத்திற்கு நீதி வேண்டும். அரசுடைமையாக்கு, அரசுடைமையாக்கு. ஈசா யோகா மையத்தை அரசுடைமையாக்கு. திருடன் கையில் சாவியா? ஈசாவின் மேற்பார்வையில் சுடுகாடு பராமரிப்பா? தன் பிள்ளைக்கு கல்யாணமா? அடுத்த ஒரு பிள்ளைகளுக்கு மொட்டையா? நொய்யல் முகத்துவாரத்திலே ஈசா ஈசா நொய்யலை ஈசாவிலிருந்து காப்பாற்றுவோம். யானை வழித்தடத்திலே ஈசா ஆசிரமம், யானைகளை ஈசாவிடமிருந்து காப்பாற்றுவோம். மண்ணை காப்போம் என்பார் ஜக்கி, மண்ணையே கான்கிரீட் போட்டு மலடாக்குவார் ஜக்கி. மூடு, இழுத்து மூடு, ஈசாவை இழுத்து மூடு. வேண்டும், வேண்டும். ஈசா மீது சிபிசிஐடி விசாரணை வேண்டும். வெளியேற்று, வெளியேற்று. பெண் சாமியார்களை ஈசாவிலிருந்து வெளியேற்று. அடிக்காதே, அடிக்காதே. பெண்களுக்கு மொட்டை அடிக்காதே. கொள்ளை அடிக்காதே, கொள்ளை அடிக்காதே. ஆன்மீகம் என்ற பெயரில் ஈசாவே பகல் கொள்ளை அடிக்காதே.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நீதி வேண்டும், நீதி வேண்டும். சுபஸ்ரீ மரணத்துக்கு நீதி வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, ஈசாவை இழுத்து மூடு, ஈசாவை இழுத்து மூடு. நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், நீதி வேண்டும், நியாயம் வேண்டும். சுபஸ்ரீ மரணத்துக்கு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
அரசுடைமையாக்கு, அரசுடைமையாக்கு,
அரசுடைமையாக்கு, அரசுடைமையாக்கு.
ஈசா யோகா மையத்தை
ஈசா யோகா மையத்தை
அரசுடைமையாக்கு, அரசுடைமையாக்கு,
அரசுடைமையாக்கு, அரசுடைமையாக்கு,
அரசுடைமையாக்கு, அரசுடைமையாக்கு,
அரசுடைமையாக்கு, அரசுடைமையாக்கு.
ஈசா யோகா மையத்தை
ஈசா யோகா மையத்தை
சாமியாரின் கூடாரத்தை
சாமியாரின் கூடாரத்தை
சாமியாரின் கூடாரத்தை அரசுடைமையாக்கு, அரசுடைமையாக்கு.
அரசுடைமையாக்கு, அரசுடைமையாக்கு.
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்,
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்,
நியாயம் கேட்டு ஆர்ப்பாட்டம்,
நியாயம் கேட்டு ஆர்ப்பாட்டம்.
அப்பாவி மக்கள் பெண் குழந்தைகளுக்கு
அப்பாவி மக்கள் பெண் குழந்தைகளுக்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
ஜெயிலில் எல்லாம் வந்துடலாம், ஜெயிலில் இருந்து வந்துடலாம், ஈசா யோகத்துக்கு வர முடியாது,
வந்துடலாம், வந்துடலாம், ஈசா யோகா வர முடியாது,
ஈசா யோகத்தை விட்டு வர முடியாது.
ஈசா மையத்தை விட்டு வர முடியாது.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்,
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
தன் பிள்ளைகளுக்கு கல்யாணம், தன் பிள்ளைகள் கல்யாணம், அடுத்தவர் பிள்ளைகளுக்கு முட்டையா,
கல்யாணம், தன் பிள்ளைகளுக்கு கல்யாணம், மொட்டையா,
அடுத்தவர் பிள்ளைகளுக்கு முட்டையா,
மொட்டையா,
பெண் குழந்தைகளுக்கு முட்டையா,
மொட்டையா.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு.
ஈசா என்ற பெயரிலே
பெயரிலே
சாமியாரின் கூடாரத்தை,
சாமியாரின் கூடாரத்தை,
சாமியாரின் கூடாரத்தை,
சாமியாரின் கூடாரத்தை,
கொலைகார கூடாரத்தை,
கூடாரத்தை,
கொள்ளைக்கார கூடாரத்தை,
கூடாரத்தை,
கொலைகார கூடாரத்தை,
கூடாரத்தை,
கொலைகார கூடாரத்தை இழுத்து மூடு, இழுத்து மூடு,
கூடாரத்தை இழுத்து மூடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
அரசே, தமிழக அரசே,
நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், பெண் குழந்தைகளுக்கு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
நியாயம் வேண்டும், நீதி வேண்டும், வேண்டும், நியாயம் வேண்டும்.
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்,
கேட்டு ஆர்ப்பாட்டம்,
நியாயம் கேட்டு ஆர்ப்பாட்டம்,
கேட்டு ஆர்ப்பாட்டம்.
உழைக்கும் மக்கள் குழந்தைகளுக்கு
மக்கள் குழந்தைகளுக்கு
பாதுகாப்பு வேண்டிய ஆர்ப்பாட்டம்.
பாதுகாப்பு வேண்டிய ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
அரசே, தமிழக அரசே,
நீதிமன்ற நியாயத்தை
மன்ற நியாயத்தை
அமல்படுத்து, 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 அமல்படுத்து.
அமல்படுத்து, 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 அமல்படுத்து.
ஏழைகளின் விவசாயத்தை,
ஏழைகளின் விவசாயத்தை,
ஏழைகளின் வீடுகளை
ஏழைகளின் வீடுகளை
ஈசா என்று ஆக்கிரமிப்பு செய்த,
ஆக்கிரமித்துள்ள,
ஈசா என்று சாமியின் பெயரில் ஆக்கிரமிப்பு செய்த,
என்று சாமி பெயரில் ஆக்கிரமித்துள்ள
ஈசா ஈசா யோகா மையத்தை
யோகா மையத்தை
இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நீதி வேண்டும், நியாயம் வேண்டும்.
நீதி வேண்டும், நியாயம் வேண்டும்.
நீதி வேண்டும், நியாயம் வேண்டும்.
நீதி வேண்டும், நியாயம் வேண்டும்.
யானைகளின் வழித்தடத்தை,
யானைகளின் வழித்தடத்தை,
யானைகளின் வழித்தடத்தை
வழித்தடத்தை
அபகரித்த ஈசாவே,
ஈசாவே,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
மூடு, இழுத்து மூடு.
மக்களுக்கான ஆட்சியா?
ஆட்சியா?
மக்களுக்கான ஆட்சியா?
ஆட்சியா?
சாமியாரின் ஆட்சியா?
யாரின் ஆட்சியா?
சாமியாரின் ஆட்சியா?
யாரின் ஆட்சியா?
மத்திய அரசு, மோடி அரசு,
அரசே, மோடி அரசே,
மத்திய அரசு, மோடி அரசு,
மோடி அரசே,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
மூடு, இழுத்து மூடு.
ஈசா யோகா மையத்தை,
யோகா மையத்தை,
சாமியாரின் கூடாரத்தை, சாமியாரின் கூடாரத்தை இழுத்து மூடு, இழுத்து மூடு.
யாரின் கூடாரத்தை, யாரின் கூடாரத்தை மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
மூடு, இழுத்து மூடு.
நீதி வேண்டும், நியாயம் வேண்டும்.
நீதி வேண்டும், நியாயம் வேண்டும்.
நீதி வேண்டும், நியாயம் வேண்டும்.
நீதி வேண்டும், நியாயம் வேண்டும்.
சுபஸ்ரீ மரணத்திற்கு
மரணத்திற்கு
நீதி வேண்டும், நியாயம் வேண்டும். பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
ஏழை குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேண்டும். அகற்றிடு, அகற்றிடு.
அகற்றிடு, அகற்றிடு.
சாமியாரின் கூடாரத்தை, கொலைகார கூடாரத்தை, கொள்ளைக்கார கூடாரத்தை,
கூடாரத்தை,
கொள்ளைக்கார கூடாரத்தை
கூடாரத்தை
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
மூடு, இழுத்து மூடு.
தமிழக அரசு, தமிழக அரசு, நீதிமன்ற ஆட்சியை, நீதிமன்ற தீர்ப்பினை அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
கடவுளின் கூடாரமா?
கடவுளின் கூடாரமா?
கடவுள் என்ற கூடாரமா?
என்ற கூடாரமா?
கற்பழிப்பு கூடாரமா?
கூடாரமா?
கடவுள் என்ற பெயரிலே கற்பழிப்பு கூடாரமா?
கூடாரமா?
கடவுள்களின் கூடாரமா?
கூடாரமா?
கற்பழிப்பு கூடாரமா?
கூடாரமா?
வெட்கக்கேடு, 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 மானக்கேடு, மானக்கேடு.
கேடு, மானக்கேடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு.
ஈசா யோகா மையத்தை, ஈசா யோகா மையத்தை இழுத்து மூடு, இழுத்து மூடு.
மூடு, இழுத்து மூடு.
கடவுள் சாமியாரின் கூடாரமா? சாமியாரின் கூடாரமா?
சாமியாரின் கூடாரமா?
கற்பழிப்பு கூடாரமா?
கூடாரமா?
சாமியாரின் கூடாரமா?
சாமியாரின் கூடாரமா?
கற்பழிப்பு கூடாரமா?
கற்பழிப்பு கூடாரமா?
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை.
குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை.
கற்பழிப்பு கூடாரமா?
கற்பழிப்பு கூடாரமா?
கொலைகார கூடாரமா?
கொலைகார கூடாரமா?
கொள்ளைக்கார கூடாரமா?
கொள்ளைக்கார கூடாரமா?
கடவுள் என்ற பெயரிலே
கடவுள் என்ற பெயரிலே
கற்பழிப்பு கூடாரமா?
கற்பழிப்பு கூடாரமா?
கொள்ளைக்கார கூடாரமா?
கொள்ளைக்கார கூடாரமா?
கஞ்சா சாமியாரை கைது செய்,
கஞ்சா சாமியாரை கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கஞ்சா சாமியாரை கைது செய்,
கஞ்சா சாமியாரை கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கஞ்சா சாமியாரை கைது செய்.
கஞ்சா சாமியாரை கைது செய்.
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
ஈசா யோகா மையத்தை
ஈசா யோகா மையத்தை
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
கஞ்சா சாமியாரை கைது செய்,
கஞ்சா சாமியாரை கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
பெண் குழந்தைகளை ஏமாற்றுகின்ற
பெண் குழந்தைகளை ஏமாற்றுகின்ற
அப்பாவி பெண்களை ஏமாற்றுகின்ற சாமியாரை,
அப்பாவி பெண்களை ஏமாற்றுகின்ற சாமியாரை,
கஞ்சா சாமியாரை கைது செய், கைது செய்.
சாமியாரை செய், கைது செய்.
நீதி வேண்டும், நியாயம் வேண்டும்,
நீதி வேண்டும், நியாயம் வேண்டும்.
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்,
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்,
நியாயம் கேட்டு ஆர்ப்பாட்டம்,
நியாயம் கேட்டு ஆர்ப்பாட்டம்.
உழைக்கும் மக்கள் ஆர்ப்பாட்டம்,
உழைக்கும் மக்கள் ஆர்ப்பாட்டம்.
உதிரம் வேர்வை உரமாக்கி
போர்வை உருவாக்கி
உழைப்பை தந்தோம் எம்மண்ணில்,
உழைப்பை தந்தோம் எம் மண்ணில்,
உழைப்பை தந்தோம் எம்மண்ணில்.
உழைப்பை தந்தோம் எம் மண்ணில்.
யாருடைய ஆட்சி?
யாருடைய ஆட்சி?
சாமியார்களின் ஆட்சி.
சாமியார்களின் ஆட்சி.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
நீதிமன்ற தீர்ப்பினை
நீதிமன்ற தீர்ப்பினை
அவமதிப்பு செய்கின்ற
மதிப்பு செய்கின்ற
கஞ்சா சாமியாரை கைது செய்,
கஞ்சா சாமியாரை கைது செய்,
கஞ்சா சாமியாரை கைது செய்.
கஞ்சா சாமியாரை கைது செய்.
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
மூடு, இழுத்து மூடு.
ஈசா யோகா மையத்தை
ஈசா யோகா மையத்தை
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
மூடு, இழுத்து மூடு.
பழங்குடியின மக்களை
பழங்குடியின மக்களை
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
குடியமர்த்து, குடியமர்த்து,
குடியமர்த்து,
குடியமர்த்து, குடியமர்த்து,
குடியமர்த்து, குடியமர்த்து.
அவர்களுடைய இடத்திலே
இடத்திலே
வாழ்வாதாரத்தை கொடுத்து
வாழ்வாதாரத்தை கொடுத்து
குடியமர்த்து, குடியமர்த்து,
குடியமர்த்து, குடியமர்த்து.
கஞ்சா சாமியாரை துரத்திடு,
கஞ்சா சாமியாரை துரத்திடு,
கஞ்சா சாமியாரை துரத்திடு.
கஞ்சா சாமியாரை துரத்திடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
பயக்காதே, பயக்காதே.
பயக்காதே, பயக்காதே.
கஞ்சா சாமியாரை கண்டு
கஞ்சா சாமியாரை கண்டு
பயக்காதே, பயக்காதே.
பயக்காதே, பயக்காதே.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
ஈசா யோகா மையத்தை
ஈசா யோகா மையத்தை
இழுத்து மூடு, அமல்படுத்து.
மூடு, அமல்படுத்து.
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்,
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்,
நியாயம் கேட்டு ஆர்ப்பாட்டம்.
நியாயம் கேட்டு ஆர்ப்பாட்டம்.
ஆதிவாசி மக்களுடைய
ஆதிவாசி மக்களுடைய
பாதுகாப்பு வேண்டிய ஆர்ப்பாட்டம்.
பாதுகாப்பு வேண்டிய ஆர்ப்பாட்டம். போதும், முடிச்சிடலாம்.
ஐயா.